கள்ளக்குறிச்சியில் விஷசாராயம் குடித்து மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருபவர்களை தமிழக வெற்றி கழகத்தின் தலைவரும் நடிகருமான நடிகர் விஜய் நேரில் சந்தித்து ஆறுதல் தெரிவித்தார். தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் நடிகர் விஜய் இன்று கள்ளக்குறிச்சி மாவட்டம் கள்ளக்குறிச்சி பகுதியில் விஷ சாராயம் அருந்தி மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருபவர்களை நேரில் சந்தித்து ஆறுதல் கூறினார். இந்த விவகாரத்தில், கள்ளச்சாராய விவகாரத்தில் நாற்பத்தி ஓரு நபர்களுக்கு மேல் உயிரிழந்துள்ளனர். உயிரிழந்த குடும்பத்திற்கு காலையிலேயே தனது எக்ஸ் தளத்தில் தனது இரங்கலை தெரிவித்திருந்தார். காலையில் எடப்பாடி பழனிசாமி மற்றும் தமிழக விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் மற்றும் பாஜக தலைவர் அண்ணாமலை உள்ளிட்டோர் கள்ளக்குறிச்சி விஷசாராயம் அருந்தி மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருபவர்களை நேரில் சந்தித்து தங்களது ஆறுதல்களை தெரிவித்தனர். தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் திடீரென விஷசாராயம் அருந்தி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளவர்களை நேரில் சந்தித்து தனது ஆறுதல்களை தெரிவித்தார். அங்கு வழங்கப்பட்டு வரும் சிகிச்சை குறித்து மருத்துவர்கள் விஜய்க்கு எடுத்து கூறினர். அங்கிருந்து விஜய் புறப்பட்டு சென்றார். அங்கு விஜய் வந்த செய்தி அறிந்தது ஏராளம் ஏராளமான ரசிகர்கள் மருத்துவமனையில் குவிந்ததால் தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. போலீசார் விஜயை பத்திரமாக மீட்டு அவரது வாகனத்தில் அனுப்பி வைத்தனர்.